ஜீசஸ், ஆர்வ கோளாறு ஆல்பத்தை நீ தான் காப்பாத்தணும். யாரு என்ன கொண்டு போனாலும் ஏன்னு கேட்க கூடாது, யாரு எங்க போனாலும் ஏன்னு கேட்க கூடாது. என் ஆர்வத்தை கட்டுப்படுத்த உன்னை வேண்டிக்கிறேன் ஜீசஸ், உன்னை வேண்டிக்கிறேன்.
ஆட்டோ அடையாறு போகணும், வர முடியுமா?
தாராளமா போலாம் வாங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம்,
முக்கியமான விஷயமா?
ரொம்ப முக்கியமான விஷயம், சீக்கிரம் போகணும்ப்பா.
ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியலையே. அப்படி என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? சீக்கிரமா போகணும், வரியா இல்லையா?
வர முடியாது.
யோ அல்ல என்ன போயா, நீ வாப்பா. சவாரி கூப்பிட்டா சரித்திரமே கேட்கறான்.
ஐயோ, ரொம்ப முக்கியமான விஷயம்ட்டு போனானே, அப்படி என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்னு தெரியலையே. இந்த நேரத்துல என்ன குழப்பிட்டியே Jesus. Happy birthday to you Seenu, happy birthday to you.
நாம நகமும் சதையுமா பிசு பிசுன்னு பழகிட்டு இருக்கோம். எங்களுக்கே தெரியாம நீ பிறந்திருக்கிற, அதை அவன் சொல்லி கேட்க வேண்டியதா இருக்குது.
Happy birthday to you Seenu, happy birthday to you Seenu. எலுமிச்சம்பழ happy birthday to you. என்னடா பாக்குறீங்க? நான் ஹாப்பி பர்த்டே சொன்னா அதனோட ரகசியம் சீனுக்கு தெரியும், அப்புறம் எனக்கு மட்டும்தான் தெரியும். இல்ல சீனு?
அங்க தொங்குற பேண்ட் எடுத்துட்டு வா. ஆமா, இந்த மாசம் இன்னும் 2 தடவை பிறந்த நாள்.
3-4 மேட்டர்ல மாட்டீங்கன்னா அதான் சீனு.
ஏன்பா இருக்கிற பேண்ட குடுத்தீங்கன்னா அப்புறம் நீ என்ன பண்ணுவ?
அதான் உங்ககிட்ட இருக்க, அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்க.
அப்புறம் எனக்கு அது நாருமே.
Thank you.
இதோ பாரு ஆல்பர்ட், உன்னோட எல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கோ.
மேக்சிமம் குறைச்சிக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா அடுத்த மாசம் ஹாப்பி பர்த்டேக்கு நான் வருவேன்.
வருஷத்துக்கு 41 பிறந்த நாள்.
சீனு, இந்த தொடப்பு குச்சியை மந்திட்டு விட்டா மாதிரி இருக்கானுங்களே, இந்த ரெண்டு பேர்கிட்டயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கா. இல்ல தொழில உன் பேரை கெடுத்துவானுங்க. அப்புறம் நானும் ஹாப்பி பர்த்டேக்கு வர முடியாம போயிடும். சீரியஸ் மேட்டர் ஃபீலிங்.
பாரா, இவன் ஓன்டே வந்து பணம் வாங்கிட்டு போயிட்டான்னா எவ்வளவு பெரிய திருடனா இருப்பான். ஃபைனே இல்லாம அடிச்சுட்டானே.
காலையில தொழிலுக்கு கிளம்பும் போது இப்படி ஒரு மூஞ்சில முழிச்சா தொழில் நடந்த மாதிரி தான். நல்லா போனி ஆகுற மாதிரி ஒரு மூஞ்சி சொல்லுப்பா, பாத்துட்டு போறோம்.
இத பாரு.
ஏண்டா
இத போய் மூஞ்சிங்கிறான்.
அது முடிடா.
அப்ப மூஞ்சி
ஒரு ஃபைல் க்ளோஸ்.
என்னடா தூங்குற?
தூங்குற பாத்தீனு நீ சொன்னையே அந்த லட்சுமிகரமான முகம், அந்த முகத்துல முழிக்கிற வைக்கிறான், முழிக்கிறதே இல்லை முடிவு பண்ணப்பா.
பின்ன முழிச்சாதான்டா லட்சுமிகரம் தெரியும். போரட்ட வேற.
சீனு, அங்க பாரு, அந்த பொண்ணு தலையில பூ வச்சுட்டு போறத பார்த்தா லட்சுமிகரமான முகம் முடிக்க அந்த பக்கம் தான் இருக்கும் போது.
எந்த பக்கம்?
அந்த பக்கம், அந்த பக்கம்,
முன் பக்கம். வா பார்க்கலாம். ஹலோ மிஸ் லட்சுமிகரம். புல்புல் தாராவை தவற விட்டீங்க.
Thank you.
லட்சுமிகரம், லட்சுமிகரம், லட்சுமிகரம்.
என்னடா தீக்குச்சி வழக்கத்தோட உன் மூஞ்சி அசிங்கமா இருக்கு.
இல்லடா இல்ல,
என்னடா இது கத்தி எடுத்த?
கத்தி பேசாத.
என்னடா இது கத்தி எடுத்த?
புத்திய வச்சு புழைக்க முடியாது தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் கத்திய கையில எடுத்துட்டேன்.
என்ன பண்ண போற?
அங்க வா.
எங்க?
என்ன தெரியுது?
Finance company.
இங்க பணம் போடுறதுக்கு எவனாச்சும் ஒருத்தன் புத்தியோட வரத்தான் போறான், என்கிட்ட மாட்டத்தான் போறான். சீனு ஜெயில இருந்து வர்றதுக்குள்ள இந்த தீக்குச்சி பத்திக்கத்தான் போகுது, பரபரப்பா எரியத்தான் போகுது. அதை வச்சு என்னோட வாழ்க்கை ஒளிமயமா ஆகத்தான்டா போகுது. அங்கவா.
அவசரப்பட்டு கொலை பண்ணாதுடா, எனக்கு கொலை நடக்குது. வேணாண்டா வேணாண்டா.
Open the door. அம்மா, ஓடியாடா ஓடியாடா, வடக்கத்து கொள்ளக்காரன் முறுக்கு ஓடியாடா, வாமா வாடா.
அறிவாளை கூட இந்த காலத்துல பத்திரமா எடுத்துட்டு போக முடியலையே.
இறைவா, இசை மீது பிரியம் வைத்த எனக்கு ஏற்பட்ட அவமானத்தை பாத்தியா? இது எனக்கு ஏற்பட்டது அல்ல, உனக்கு, உன் இசைக்கு.
அங்கே வேடிக்கை மூஞ்சியில பாரு, திருவிழாவில தீவட்டி மாதிரி.
நான் தான் பீடி சாமி வந்திருக்கேன்டா.
ஏண்டா சொல்லிட்டு வரக்கூடாதா?
உயிர் நண்பன் உன்னை பாக்குறதுக்கு தந்தி அடிச்சாத வரணும்.
சொல்லுப்பா.
உனக்கு இந்த மாதிரி அடிபட்டு பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே
என்னடா நெஞ்சு நெஞ்சு அடைக்குதா? என்னடா மூச்சு அடைக்குதாடா? ஐயோ தலை சுத்துதாடா? நீ ரொம்ப உணர்ச்சி வசப்படுறடா. என் உடம்புல ஒண்ணுன்னா உன் உசுறு பலருது பத்தியா? அதான்டா உண்மையான வளர்ப்பு. உனக்காக எத்தனை பேர் அடி வாங்க வேண்டாம், எத்தனை ஜென்மம் வேணாலும் எடுப்பாண்டா. என்ன சரியா போச்சா?
ஒண்ணும் இல்ல, நீ நேத்து ஓட்ட போட்ட உளுந்த வடை வாங்கி கொடுத்தில, அதை சாப்பிட்டதுல இருந்து என் வயிற்றுல ஏப்ப ஒண்ணு உருவாகி இது வரைக்கும் வந்து அப்படியே நின்று கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துப்பா. அது இப்பதான் வெளியே போய் கிளியர் ஆச்சு. இந்த கையில வச்சிருக்க தூக்கி போடு.
சுமாரா இதோட மகிமை உனக்கு என்ன தெரியும்?
ஏன் இதை வச்சு பிச்சை எடுத்துக்கிட்டியா?
ஒரு வேளை உயிர் பிச்சை கிடைச்சதே எனக்கு இதை வச்சுதான். உனக்கு ஆபத்து வந்தா தாண்டி தெரியும்.
தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாக முடியாது, பிடியில் எடுத்தவனெல்லாம் பீத்தவனாக முடியாது.
அப்பா ஆதாரக்காரி என்னைய மட்டும் காப்பாத்து. இவன் நல்லா தமிழ் வாசிப்பான்.
வாடா டேய் வாடா.
அண்ணா, தாங்கள் வருகிறீர்களா? அடிக்கடி காணாமல் போய் விடுகிறீர்கள்.
தலைவலி மாத்திரை ஒண்ணு வேணுங்களே.
ஒரு நிமிஷம் இருங்க சார். இந்த பண்டல் தான் புதுசாக வந்திருக்க பண்டல் மேடம்.
அப்படியா?
மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்ட் இருக்கு, விலையும் ரொம்ப ரீசனபிளா இருக்கு. இப்போ எல்லாரும் இதுதான் விரும்பி வாங்குறாங்க.
ஓஹோ அப்படியா? ஆமா, இந்த பண்டல் என்ன விலை?
50 ரூபா மேடம்.
இந்தாங்க, thanks.
Welcome sir. நீங்க என்ன கேட்டீங்க?
அந்த அம்மா வாங்கிட்டு போறாங்களே, அதே மாதிரி ஒரு பண்டல் வேணும்.
அந்த பண்டல் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரிஞ்சுக்கணுங்கிறது எனக்கு அவசியம் இல்ல.
சரி,
எனக்கு அந்த பண்டல் வேணும்.
முதல்ல அந்த மேடத்துக்கிட்டே போய் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, அப்புறம் தரேன்.
அப்படிங்கிறீங்க?
ஆமா.
Excuse me madam, நீங்க தப்பா நினைச்சீங்கன்னா அந்த மெடிக்கல் ஷாப்ல ஒரு பண்டல் வாங்கினீங்களே, அது என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா மேடம்?
S, என்னய்யா?
நீங்க சொல்லலைன்னா என் மண்டையே வெடிச்சு போற மாதிரி இருக்குதுங்க. நீங்க என்ன ஒன்னாலும் சொல்லுங்க, அந்த பண்டல்ல என்ன இருக்குதுன்னு மட்டும் சொல்லிடுங்க மேடம். சிஸ்டர், அந்த பண்டல்ல என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். என் மண்டையை வெட்டிடும் போல இருக்கு சிஸ்டர். கலெக்ஷனே இன்னைக்கு உன் கையில தான்மா இருக்குது. Albert! Excuse me, I am mister Albert. அவங்க அந்த பேக்ல ஒரு பண்டல் வச்சிருக்காங்க, அது என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. இல்லைன்னா என் மண்டையை வெட்டிடும் போல இருக்கு.
என்னன்னு சொல்லிடமா.
ஏங்க நீங்களே பாருங்க.
அம்மா! ஆல்பர்ட், நீ நிஜமாலுமே அவுட்ரா. இனிமே நீ ஆர்வத்தோட உன் வாயை திறக்க கூடாது. பிளாஸ்டரி போட்டு தான் ஒட்டணும்.
ரொம்ப சீக்கிரம் எழுப்பி விட்டனா? என்னது வேர் தொங்குது, கூரையில மரம் வளருதா? எப்படி இங்க ரொம்ப நாள் நம்ம வீடு இருக்கே, இங்க ஃபேன் இல்லாமலே காத்து வரும், காத்தோட தூசி வரும், பைப் இல்லாமலே தண்ணி வரும், விளக்கு இல்லாமலே வெளிச்சம் வரும். இந்த கூரையில அத்தனை ஓட்டை, மொத்தத்துல இது பஞ்சபூதங்களும் வந்து போற இடம். இந்த கூரை இருக்கே, அது இந்த ஒற்றையில தான் ஓட்டிக்கிட்டு இருக்கு. அதை நான் இப்படி தொடச்சேன்னு வச்சுக்கோ, சும்மா இதெல்லாம் நான் விழாம பாத்துக்கிறேன்.
1 2 3 4.
காயத்ரி, பின்னாடி பாத்ரூம் இருக்கு, அதுல ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு பக்கெட் தண்ணி புடிச்சு வச்சுட்டேன். இவ்வளவு பெரிய வாட்டர் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி குளிச்சுக்கோ.
வரேன்டா.
ஏன்டா இப்படி காலங்காத்திலே லைன் கட்டி வந்து டார்ச்சர் பண்றீங்க? அடக்கி பசங்க, உள்ள காயத்ரி இருக்கு. என்ன நம்பி ஒரு பொண்ணு அடைக்கலமா வந்திருக்கு, அதுக்கு நான் எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும்.
நீ அடைக்கலம் சொன்ன, அதான் ஸ்ப்ரே பண்றான்.
கொன்றானுங்க. நீ அரிசி கடைக்கு போய் அரிசி வாங்கு.
ஓகே.
நீ பருப்பு கடைக்கு போய் பருப்பு வாங்கு.
சரி
நீ வெண்ணெய் கடைக்கு போய் வெண்ணெய் வாங்கு.
சரி தலைவா.
நீ மொச மொசம் போய் கீரை வாங்கு.
அது என்ன மொத்த மொத்தம்னு?
உன் தலைமுடி மாதிரி இருக்காத, போய் வாங்கிட்டு வா. நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அது பக்கத்து கடையில் உன் தலை சைஸுக்கு ஒரு சட்டி வாங்கு.
பஸ் வாங்கணுமா? ஓ சரவணா ஸ்டோர்.
அப்ப நீ ஐயோ ஒற்றை இடத்துக்கு முன்னால என்ன பண்ண போற?
போ, இடத்த காலி பண்ணுங்க. காய்கறி வாங்க போறேன்.
வாக்கு வாக்கு.
ஆமா,
தம்பி, முதல்ல மார்க்கெட்டுக்கு வந்திருக்கீங்க, நம்ம கடையில எதுவும் வாங்க போற எப்படி?
அதுக்கு தானே வந்திருக்கேன். இது தொங்குது, அதை எடுத்து வா.
எடுத்துக்கங்க,
வரமாட்டேங்குதே, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
நல்லா இருங்க. போதுங்களா தம்பி?
போது போது, இதை படி.
எத்தனை தடவை பணம் கொடுத்து உதவி பண்ணிருக்கீங்க, உங்ககிட்ட போய் பணம் வாங்கலாங்களா?
யாருமே வாங்க மாட்டேங்கிறீங்க.
தம்பி, காய்கறி மட்டும் வாங்கினா போதுமா?
அடிக்கடி வாங்க.
பூ வாங்க வேண்டாம்?
எனக்கு எதுக்குது?
என்ன தம்பி இப்படி கேட்டுட்டீங்க? அம்மாவுக்கு புள்ள பூ வாங்கிட்டு போனா பாசமா நினைப்பா, தங்கச்சிக்கு அண்ணன் பூ வாங்கிட்டு போனா பெருமையா நினைப்பா, கட்டிக்க போறவளுக்கு பூ வாங்கிட்டு போனா காலமெல்லாம் உன்னையே நினைச்சிட்டு இருப்பாளே.
ஓஹோ, பூக்குள்ள அவ்வளவு விஷயம் இருக்கா? அப்ப கூட சரி வாங்க, இதுக்கு மேல தாங்காது. காயத்ரி, எல்லா பூவும் சாமிக்கு வச்சிட்டியா?
இதெல்லாம் வச்சுட்டு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல சீனு. அதான் சாமிக்கு பூ வச்சு வழி கேட்டுட்டு இருந்தேன்.
காயத்ரி, உனக்கு வைக்க தெரியாதா?
எனக்கு சமைக்க தெரியாது சீனு.
ரயில் மாதிரி எடுத்துட்டே இருக்காரு. பல இடத்துல இருந்து பணம் எடுக்கிறீங்க, பலதரப்பட்ட பேங்க்ல இருந்து பணம் எடுத்து வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் தான் சொன்னேனே, நடமாடும் மக்கள் வங்கி. ஆமா, நீங்க என்ன சட்டையில பாக்கெட்டே வைக்கிறது இல்லையா?
நமக்கு என்ன இருக்கு சார் பாக்கெட்டு?
சட்டையில பாக்கெட் இல்லாதவங்களாம் ஒரு ஆம்பளை. அவனுங்களா நான் சட்டையே பண்றது இல்லை தெரியுமா?
ஏய் தம்பி, வீடியோ கொண்டு போய் ஆட்டோல வை.
ம் ம் பாப்பாக்கு 50, you take 100.
சார், ஒரு 150 ரூபாய் மேல இருக்கு.
என்னது?
Thank you sir.
ஏப்பா சீனு, இந்த பொண்ணு ரொம்ப நேரமா வீணைய கையில வச்சுக்கிட்டே KR விஜயாமா படத்தை பார்த்துக்கிட்டே கும்பிட்டுக்கிட்டு இருக்கே, இது என்னன்னு கேட்கக்கூடாதா?
அத பார்த்தா உனக்கு KR Vijayamma படம் மாதிரி தெரியுதா? கலைவாணிடா.
அப்படின்னா
சரஸ்வதி.
ஓ, டி.கே. சரஸ்வதியா?
இடியட்.
ஆமா.
இப்ப சாமி கூட இனிஷியல் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஐயோ, நீ வாசிமா வாசி.
நீ வாசிமா.
இந்த அக்கா என்ன பண்ணுது?
அவங்க
வீணை ரிப்பேர் பண்றாங்க.
மத்தியில உட்கார்ந்து என் புத்தி செருப்பா அடிக்கிறோம்.
சேராத எத்தனையோ பேரை சேர்த்து வச்சுட்டேன். இது ஒண்ணும் உனக்கு பெரிய விஷயம் இல்ல. தயவு பண்ணி சேர்த்து வச்சு. இது ஒரு விஷயம் இருக்கிறது எனக்கு தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். அவன் கடைக்காரன் சுதியை கொடுக்காம சதி பண்ணிட்டான்.
அம்மா, அக்காவால பாடவே முடியல. ஏன் சேலையா?
வீணைங்கிறது சரஸ்வதி சம்பந்தப்பட்ட விஷயம். திருட்டு காசுல வாங்குனா அதுல எப்படி சுதி சேரும்?
ஐயோ,
எவ்வளவு நாசமா போனவன் என் பர்ச தூக்கிட்டு போயிட்டானே.
என் பசங்க எந்த அயோக்கியத்துல அடிச்சிட்டேனே.
படுபாவி, அவன் விளங்குவாரா? ஐயோ, என் பணத்தை காணுமே. என் பொண்ணு கல்யாணத்துக்காக நகை வாங்குறதுக்கு பணம் வச்சிருந்தேன், எந்த பாவியும் எடுத்து போயிட்டானே.
இந்த வீணை உனக்கு வேண்டாம், வேற நல்ல வீணை வாங்கி தட்டா.
என்னடா படி
இன்னைக்கு ஓ ரூட்டு தனியா ஏன் ரூட்டு தனியா தான் தொழிலுக்கு போக போறோம்.
இது? ஏய், ரெண்டு பேரும் சேர்ந்தாடா போவான். இப்ப மட்டும் என்ன தானுயா?
டேய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. இன்னைக்கு தினத்தந்தியில எனக்கு பண வரவுன்னு போட்டிருக்கு, கூட்டு முயற்சி கூடாதுன்னு போட்டிருக்கு. அதனாலதான் ஒன்ன கட் பண்ணிட்டேன்.
உனக்கு ஒரு நல்லது நடக்கிறதா தடுப்பனா? ஓகேப்பா, உன் கூட்டே வேணாம்.
ஏஞ்சா
அதெல்லாம் ஆள விடு. நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
அவன் தான் கேட்கறான், சொல்லுப்பா.
இதே கேள்வியை தான் நானும் கேட்டேன். ஆனா அதுக்குள்ள முந்திட்டா அந்த முந்திரி கொட்டை.
அந்த புல்புல்தார அவரை கூட்டி வந்த பெரிய பாடையாக்குன வீடு வாங்கி கொடுத்த, இப்ப எங்களை அவசரப்பட்டு திருந்த வச்சு அம்போன் ஆக்கிட்டேன்.
ஏதோ நீ திருந்தினாலதான் நாங்க திருந்தனோம். என்னங்கடா?
ஆமா ஆமா, நீ கல்யாணம் பண்ணாதான் நாங்க கல்யாணம் பண்ண முடியும். என்னடா? ஆமா ஆமா. கேட்டா மட்டும் போறாரா? அச்சு பிச்சு நச்சு பண்ணு. அங்க போறா, அங்க போறா.
இப்ப என் அடையாளம் தெரியாது, அவன் நல்லா மாட்டலாம்.
போட வேண்டியல
ஏத்தியா?
போகல.
நீ சொன்னியா அதுதான் வீடு. நீ எங்க இருக்கியோ அதான் எங்களுக்கு நந்தவனம்.
வானம் பார்த்த கூரை, கூட்டவே முடியாத ஒரு கதவு, நாலு கால் இருந்தா மட்டும் இது ஒரு கட்டாயம். இது ஒரு நந்தவனம், இதுக்கு ஒரு ரோடு. அந்த அழகான நந்தவனத்துக்கு எப்ப கூட்டிட்டு போற சீனு?
கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல செய்தி வரும்.
என்ன செய்திப்பா? இப்பவே சொல்லுப்பா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, பெரிய விருந்துப்பா.
பொண்ணு மாப்பிள்ள, கல்யாணம், ஆஹா, காப்பாத்திக்க. ஆஹா, என்னடா இது? போங்க. ஆஹா, ஆஹா, பசங்களுக்கு பைத்தியம் தெரிஞ்சு அதான் நல்ல காரியம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.